ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் ராகு Kethu peyarchi பலன்களை பார்க்க இருக்கின்றோம். ராகு Kethu peyarchi பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை சுமார் இரவு எட்டு மணி அளவிலே திருவோண நட்சத்திரத்திலும் சஷ்டி திதியிலும் மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பத்திற்கும் கன்னியிலே இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்மத்திற்கும் பயிற்சி ஆகிறார்கள். இவர் கடந்த வரக்கூடிய ஒன்றரை ஆண்டுகளில் எப்படிப்பட்ட பலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் செய்ய இருக்கிறார்கள் என்பதை நாம் இப்போது நாம் பார்க்கலாம். மற்ற கிரகங்களை காட்டிலும் ராகு கேது மிகவும் வலிமை வாய்ந்த கிரகங்கள் என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். அவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களாம் வரக்கூடிய ஒன்றரை ஆண்டுகள் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதை இப்பொழுது நாம் ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் இப்பொழுது பார்க்கலாம். தனுசு ராசிக்கு ராகு கேது பயிற்சியை பார்க்கலாம். கடந்த காலத்தில் உங்கள் ராசிக்கு நான்கிலே ராகுவும் கண் தனுசிலே தனுசு ராசிக்கு நான்கிலே மீனத்திலே ராகுவும் கன்னியிலே பத்திலே கேதும் இருந்தார்கள். இதில் ராகு நான்கிலே இருந்தும் பலவிதமான சங்கடங்களை கொடுத்தார் என்பதே உண்மை. அதற்கு முழு முக்கிய காரணமாக அவர் வீடு கொடுத்த கிரகம் கிட்டத்தட்ட ஓராண்டுகளாக ஆறிலே உங்கள் ராசிக்கு ஆறிலேயும் ராகுக்கு மூன்றிலும் மறைந்துவிட்ட காரணங்களாக ஆகிவிட்டது. ராகுவிற்கு குரு வீட்டில் இருந்தாலும் குரு சம்பந்தம் கிடைக்கவில்லை என்பதே கடந்த காலத்தினுடைய அனுபவமாக. ராகு நல்ல சுபருடைய வீட்டில் இருந்தும் உங்கள் ராசிநாதன் வீட்டில் இருந்தும் பெரிய பலன்களை நீங்கள் அனுபவிக்கவில்லை என்பதே அனுபவபூர்வமான உண்மை. அதே வேளையில் மூணில் இருந்த சனி பகவானுக்கும் குருவினுடைய பார்வை இல்லாமல் போனது என்பதும் ஒரு காரணம். பத்திலே இருந்த கேது புதனுடைய பலனை தந்திருப்பார். பலருக்கு சொந்த ஜாதகத்தில் கன்னியில் கேது இருக்கும்போது புதன் வலிமையாக இருந்தவர்கள் மட்டுமே மிக பெரிய பலன்களை நல்ல பலன்களை வேலையில் எவ்வளவுதான் சங்கடங்கள் இருந்தாலும் ஒரு சில சாதனைகளை கட்டாயம் படைத்திருப்பார்கள். மற்றவர்களுக்கும் பெரிய பலன் இல்லாமல் போனது என்பதே கடந்த கால கடந்த கால விஷயங்கள். ஆனால் இப்பொழுது யோகத்தை கொடுக்கக்கூடிய மூன்றிலே ராகுவும் பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய இடத்திலே கேதுவும், அதாவது கும்பத்திலே ராகுவும் சிம்மத்திலே கேதுவும் வந்திருக்கின்றார்கள். பொதுவாக ராகு கேதுகள் இருக்கின்ற இடத்தை கெடுப்பார்கள். குறிப்பாக ஒன்பதிலே வந்திருக்கக்கூடிய ராகு பாக்கியத்தை கெடுப்பார், தந்தையை கெடுப்பார், தந்தையை உறவுகளை கெடுப்பார், பங்காளி என்கின்ற சொல்லக்கூடிய உறவுகளை எல்லாம் கெடுப்பார் என்பது பொதுவான உண்மை. ஆனால் இந்த கேதுக்கு வீடு கொடுத்த கிரகம் சூரியன் வலிமையாக இருக்கும் பட்சத்தில் சூரியன் வலிமையாக இருக்கும் பட்சத்தில் இந்த கேது சூரியன் என்னை கொடுப்பாரோ அப்படிப்பட்ட மிகப்பெரிய பாக்கியத்தை கொடுப்பார் என்பதே அடிப்படை விஷயமாகும். பொதுவாக ராகு கேதுக்கள், குறிப்பாக ராகுக்கே சொல்கின்றேன், இப்போ மூன்றிலே வந்திருக்கக்கூடிய ராகு பகவான் எப்படிப்பட்ட பலன்களை உங்களுக்கு தரப்போகிறார் என்றால், ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகமும் உடன் சேர்ந்த கிரகமும் பார்த்த கிரகத்தினுடைய பலனை வைத்துத்தான் ராகு பன்னெண்டு ராசிக்கும் பன்னெண்டு லக்னங்களுக்கும் ஜனனகால ஜாதகத்திற்கே பலனை தருவார் என்பதே அடிப்படை விஷயமாகும். அந்த வகையிலே ராகுவிற்கு வீடு கொடுத்தவர் சனி பகவான் நான்கிலே குருவினுடைய வீட்டிலும் உடன் யாரும் சேரவில்லை இந்த கோச்சாரத்தில். ஆனால் உங்களுடைய ராசிநாதன குரு பகவான் நான் ஏழிலே இருந்து ஒன்பதாம் பார்வையாக ராகுயும் ரா கும்பத்தையும் கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுயும் பார்க்க பார்வை செய்கின்றார். ஆக இந்த ராகு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்றால், சனியினுடைய பலனையும் குருவினுடைய பலனையும் வாங்கித்தான் இந்த ராகு Kethu peyarchi உங்களுக்கு மூன்றிலே வந்திருக்கக்கூடிய ராகு பகவான் மிக அற்புதமான பலன்களை தரப்போகிறார். அதே போல் சிம்மத்திலே பாக்கியத்திலே வந்திருக்கக்கூடிய கேது சூரியனுடைய பலனை வைத்துத்தான் பாக்கியத்தை பலனை உங்களுக்கு தரப்போகிறார் என்பது அடிப்படை விதி. முதலில் சொன்னது போல வந்த இடங்களை அவர் கெடுப்பார் என்பது உண்மை. மூன்றிலே வருகின்ற கேது சகோதரனையும் சகோதர வர்க்கத்தையும் கெடுப்பார் என்பது அடிப்படையான பொதுவான விஷயங்கள். ஆனால் ஜனனகால ஜாதகத்தில் ராகுக்கு வீடு கொடுத்த கிரகமும் சகோதரக்காரன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் வலிமை பெற்றிருந்தால் நிச்சயமாக மூன்றாம் இடத்தின் மூலமாக பெரிய சங்கடங்கள் பாதிப்புகள் எதுவுமே வராது என்பதுதான் அடிப்படை விதி. அந்த வகையிலே மூன்றிலே வந்திருக்கக்கூடிய கேது எப்படிப்பட்ட பலன்களை உங்களுக்கு தரப்போகிறார் என்பதும், பாக்கியத்தில் சிம்மத்திலே வந்திருக்கக்கூடிய கேது எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதும் இப்பொழுது நாம் பார்க்கலாம். மூன்றிலே வந்திருக்கக்கூடிய ராகு முதலில் உங்களுக்கு தைரியத்தை தருவார், வீரியத்தை தருவார், எடுத்த காரியத்தில் மு முயற்சி செய்து மிகப்பெரிய வெற்றியை தருவார், சகோதர உறவுகளுடைய மேன்மையை தருவார். அதற்கு அடிப்படை காரணம் அவர் சனியினுடைய சனியினுடைய பலத்தை வைத்துத்தான் உங்களுக்கு நல்ல பலன்களை செய்ய போய் இருக்கின்றார். அந்த சனி பகவான் வீடு கொடுத்தவர் குருவினுடைய வீட்டிலே இருக்கின்ற காரணத்தினால் கடந்த காலத்தில் சனி பகவான் செய்ய த செய்ய தவறிய நல்ல விஷயங்கள் எல்லாம் ஏழரை சனி முழுமையாக விலகியும் அவர் மூன்றிலே இருந்தும் பல பேருக்கு மிகப்பெரிய சாதனைகளோ பெரிய பெரிய சாதனைகளோ தரவில்லை. பலரும் ஏழரை சனியை முடிந்தும் நமக்கு விடிவும் விமோச்சனம் வரவில்லை என்று பலர் கஷ்டப்பட்டார்கள். அப்படிப்பட்ட கஷ்ட கஷ்டப்பட்டவர்களுக்கெல்லாம் இப்போது மூன்றிலே வந்திருக்கக்கூடிய ராகு குருவினுடைய பார்வையும் சேர்த்து வாங்குவதால் மிகப்பெரிய யோக பலன்களை கட்டாயம் தருவார். விஐபியுடைய தொடர்பு, நண்பர்களுடைய ஒத்துழைப்பு, எடுத்த காரியத்தில் வெற்றி, தனப்பிராப்தி, சகல ச சகல விதமான சௌபாகியங்களும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளித்தரப்போகிறார் என்பதே உண்மை. அது மட்டும் இல்லாமல் அந்த ராகு குருவை மட்டும் அந்த ராகு ராகுவை குரு மூன்றாம் வீட்டை மட்டும் பார்க்கவில்லை, உங்களுடைய ராசியும் பார்ப்பதினால் ராசிக்கு மூன்றிலே ராகு இருப்பதால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ், உங்களுடைய புத்தி கூர்மை, பொருளாதாரத்தில் இருந்த தட்டுப்பாடுகள், பணவரவை பணவரவு அற்புதமான பணவரவு, நீண்ட தூர பயணங்கள், வெளிநாடு பயணங்கள், உள்நாடு பயணங்கள் என்று அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் வயதிற்கும் ஏற்றாற்போல் சொந்த ஜாதகத்தினுடைய பலத்திற்கும் ஏற்றாற்போல் மிகப்பெரிய யோகத்தை இந்த ராகு கட்டாயம் செய்ய போகின்றார். பலருக்கு இடமாற்றங்கள் உண்டாகும். தாயின் தாய் இடமாற்றம் உண்டாகும். தாயின் மூலமாக ஒரு சிலருக்கு தாயின் சொத்து, பெண்களுக்கு குறிப்பாக தாயின் சொத்துக்கள் வரும். தாயின் மூலமாக பலருக்கு சுபவிரயங்கள் வரும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் கொடிகட்டி பார்க்கலாம். மூன்றிலே ராகு இருந்தால் ஒரு சிலர் நான்காம் வீட்டிற்கு விரயஸ்தானத்தில் இருப்பதால் படிப்பை கெடுப்பார், படிப்பு பாதியில் துண்டாகும் என்பதெல்லாம் பொது விதி. அவருக்கு வீடு கொடுத்தவரும் சாரம் கொடுத்தவரும் மூன்றாம் வீட்டு அதிபதியான சனியும் நான்காம் வீட்டு அதிபதியான குருவும் சேர்ப்பதால் படிக்கின்ற மாணவ மாணவிகள் மிக பெரிய அளவிலே சாதனைகளெல்லாம் பண்ணுவார்கள் என்பது இந்த கோச்சார கிரகங்களுடைய அடிப்படையான அற் நூறு சதவீத உண்மையான விஷயங்களாகும். உங்களுக்கு சாதகமான யோகமான தசாபுத்தி நடந்தால் மூன்றிலே வந்திருக்கக்கூடிய ராகு படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு மிக பெரிய அளவிலே கல்வியை கட்டாயம் கொடுப்பார் என்பது தெளிவு. அவர் ஐந்தாம் வீட்டிற்கு பதினொன்றிலே வந்திருக்கின்ற காரணத்தினால் உங்கள் பிள்ளைகளுடைய வளர் வளர்ச்சியும் மிக பெரிய அளவிலே இருக்கும். அது அவரவர் வயதிற்கேற்றார் போல் இருக்கும். பலருக்கு பிள்ளைகள் கல்வி பூர்த்தி, வேலை பாக்கி வேலை வேலை வாய்ப்பு, சம்பாத்தியம் சம்பாத்தியம் திருமணம், குழந்தை பாக்கியம் என்று அவரவர் வயசிற்கேற்ற அளவுக்கு மிக மிக அற்புதமான பலன்கள் தனுசு ராசிக்காரர்கள் இந்த ராகு கேது பயிற்சியிலே நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். குறிப்பாக உங்கள் கனவுகளும் திட்டங்களும் ஆசைகளும் நிறைவேறும். கடன்கள் இருந்தால் அந்த கடனை அடையக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். ஏழே வந்திருக்கக்கூடிய குரு ராகுவையும் உங்களுடைய ராசியும் பார்ப்பதால் எவ்வளவு நாள் ஏதோ ஏதோ ஒரு காரணத்தினால் தட்டி தட்டி சென்ற திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் முப்பது வயதை தொட்டுவிட்ட பெண்களுக்கும் ஆண்களுக்கும் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் மிக அற்புதமான அற்புதமான முறையில் காலதாமதம் ஆனாலும் மிக அற்புதமான முறையில் திருமண வாழ்க்கையும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் கட்டாயம் உண்டாகும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேருவார்கள். குடும்பத்தில் சந்தோஷம் எதிர்பார்க்கலாம். தந்தையாலும் தந்தை உருளாலும் ஒரு சில சுப விரயங்களும் கட்டாயம் காத்திருக்கிறது என்பது தெளிவு. மூத்த சகோதர சகோதரியுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும். மிகப்பெரிய வெற்றிகள் உண்டாகும். எண்ணிய காரியங்களும் உங்களுடைய முயற்சியாலும் தெய்வ அனுகிரகத்தினாலும் நண்பர்களுடைய உதவியாலும் விஐபிகள் தொடர்புகளாலும் சமுதாயத்தில் பெரிய மனிதருடைய தொடர்புகளாலும் ஏற்படும். இப்படி சகல விதமான சௌபாகியங்களும் மூன்றிலே வந்திருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு க தர காத்திருக்கிறார் என்பதே. மூன்றிலே வந்திருக்கக்கூடிய ராகு பகவான் அவருக்கு வீடு கொடுத்த கிரகம் சனியாலும் பார்வையால் பார்வை செய்கின்ற குருவாலும் தரப்போகின்ற மிக மிக அற்புதமான பலன்களாக அமையப் போகிறது என்பதுதான் ராகு தரக்கூடிய மிக மிக அற்புதமான பலன்கள் என்பதால் ராகு கேது பெயர்ச்சியில் ராகு தரக்கூடியதை மிகுந்த அற்புதமான அற்புதமான பலன்கள் நீங்கள் சரியான முறையில் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். அதே வேளையில் ஒன்பதிலே வந்திருக்கக்கூடிய கேது பகவான் எப்படி பலன்களை தருவார் என்பார். நிச்சயமாக ராகு கேது பெயர்ச்சியாகும்போது அந்த சூரியன் ராசிக்கு ஆறிலும் ஒன்பதற்கு பத்திலும் இருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் சூரியன் கோச்சார கிரகத்திலே எப்பொழுதெல்லாம் வலிமை அடைகின்றாரோ, அதாவது குருவினுடன் சேரும்பொழுது அவர் துலாத்தில் பதினொன்னிலே இருக்கும்பொழுது உங்களுடைய ராசியிலே இருக்கும்போது கும்பத்திலே சஞ்சாரிக்கும் போதும் குருவினுடைய பார்வையை அவர் வாங்குவார். அந்த காலகட்டத்திலெல்லாம் ஒன்பதில் இருக்கக்கூடிய கேது பகவான் சூரியன் தரக்கூடிய பாக்கியங்களை மிக மிக அற்புதமாக தருவார். ஆன்மீக பயணங்கள் ஏற்படும். தந்தையும் தந்தைக்கும் ஒரு சில அதிர்ஷ்டங்கள் கட்டாயம் கூடும். உங்களுடைய ஒன்பதாவது பாக்கியஸ்தானத்தில் இருப்பதால் உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிச்சயமாக நிறைவேறும். பலருக்கு பிதிர்ராஜ சொத்துக்கள் வரும். பிரிக்க முடியாத இருந்த சொத்துக்கள் தாராளமாக உங்களுக்கு பிரித்து உங்களுக்கு உண்டான பா உங்களுக்கு உண்டான பாக்கியங்கள் பாக்கியமான சொத்துக்கள் வரலாம். கங்கை போன்ற புனித நதிகளில் நீராடக்கூடிய பாக்கியங்களும் ஒரு சிலருக்கு தான தர்மங்கள் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் ஒன்பதில் வரக்கூடிய கேது பகவான் மிக மிக அற்புதமாக தருவார். அப்படிப்பட்ட சூரியன் உங்களுக்கு ஏழு, அதாவது ஆனி மாதம் குருவுடன் சேரும்பொழுதும், அடுத்தபடியாக ஐப்பசி மாதம் குரு நீச்சமானாலும் குருவினுடைய பார்வை வாங்கும்போதும், அடுத்தபடியாக சூரியன் சஞ்சாரிக்கக்கூடிய காலம் மார்கழி மாதம் குருவினுடைய வீட்டிலும் குருவினுடைய பார்வையிலும் இருக்கும்போதும், அடுத்தபடியாக மாசி மாதம் அவர் ராகுவுடன் சேர்ந்திருந்தாலும் குருவினுடைய பார்வை வாங்குகின்ற காலகட்டத்திலெல்லாம், அதே வேளையில் வர சித்திரை மாதம் மேஷத்திலே உச்சமடைகின்ற காலகட்டத்திலெல்லாம் இந்த பத்திலே ஒன்பதில் இருக்கக்கூடிய கேது பகவான் மிக மிக அற்புதமான பலன்களை உங்களுக்கு தருவார் என்பது தெளிவு. ஆக கடந்த காலத்தில் ராகு பகவான் ராகு கேதுகள் தர தவறிய பயனை இந்த மூன்று ஒன்பதில் இருக்கக்கூடிய பொழுதும் குருவினுடைய பார்வையால் மிகப்பெரிய யோக பலனையும் பாக்கியத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தைரியத்துடன் பல வெற்றிகளும் தர காத்திருக்கின்றார். நீங்கள் ராகு கேது பயிற்சியை தனுசு ராசி நண்பர்கள் ஆண்களும் பெண்களும் வருக வருக என்று தாராளமாக வரவேற்கலாம். வாழ்த்துக்கள். இப்போது ராகு கேது உண்டான தெய்வ வழிபாட்டினை முறையை பார்ப்போம். ராகு கேதுக்கள் இருவருக்குமே சிறந்த தெய்வ வழிபாட்டு ஸ்தலமாக சில ஸ்தலங்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். முடிந்தவர்கள் காளாஸ்திரி ஒரு முறை சென்று தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும். கும்பகோணத்தில் உள்ள திருநாகேஸ்வரம் கோயிலுக்கும் திருக்கொள்ளிக்காடு கோயிலுக்கும் பிள்ளையார்பட்டி விநாயகர் கோயிலுக்கும் திருச்சி மலைக்கோட்டையில் உள்ள மாணிக்க விநாயகர் கோயிலுக்கும் சென்று வழிபடுவது மிக அற்புதமான பலன்களை தரும். அருகாமையில் உள்ள துர்க்கையம்மன் கோயிலுக்கும் சஷ்டி அன்று விநாயகருடைய வழிபாடும், குறிப்பாக பெருமாள் கோயிலில் உள்ள ராமானுஜருடைய வழிபாடும் ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள ராமானுஜருடைய வழிபாடும் செய்தாலே போதுமானது. அவரவர்களுக்கு நேரம் கிடைக்கும்போது இந்த ராகு கேதுக்குண்டான தெய்வ வழிபாட்டினை முழு நம்பிக்கையுடன் செய்யுங்கள். அளவற்ற பலன்களை நிச்சயமாக அவர்கள் தருவார் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். குறிப்பாக காளாஸ்திரிக்கும் திருநாகேஸ்வருக்கும் சென்று வருவது மிகப்பெரிய பலன் கைமேல் தரும். விநாயகர் பெருமானுக்காக பிள்ளையார்பட்டி விநாயகரும் திருச்சி மலைக்கோட்டையில் உள்ள மாணிக்க விநாயகரும் விநாயகர் கோயிலுக்கு சென்று வருவது நல்ல பலன்களை கட்டாயம் தரும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். நன்றி, வணக்கம்.